அண்ணனுக்கு திருமணம் ஏற்பாடு செய்ய போறீங்க. ஆகினாலே நாடு நாடாக நான் செல்ல வேண்டும். ஒரு நாட்டின் இளவரசியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அண்ணனுக்கு திருமணத்தை முடிக்கணும். அந்த திருமணங்கள் வேலைகள் அனைத்துமே முன்னின்று நான் பார்க்கணுமா?
நீ தானே செய்யணும்.
ஆமாண்டா.
அப்பா அம்மா இத பாருங்கப்பா, உங்களுடைய நல்ல மனசுக்கும் அண்ணனுடைய நல்ல மனசுக்கும் நல்லது ஒரு நாட்டு இளவரசியா பார்த்து திருமணம் செய்து வைங்க. அது மட்டும் இல்லையாப்பா, ஏம்மா நான் இந்த வயசுல படிக்கிறேன்னா வேற எந்த வயசுல போய் படிக்க முடியும்?
என்னடா
அதனாலதான் சொல்றேன், அயல்நாட்டுக்கு போகத்தான் போறேன், பட்ட படிப்பு படிக்கத்தான் போறேன். தளபதியாரே, அண்ணன் திருமண விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய தலைமையில் தான் வெகு வெகு சிறப்பாக நடக்க வேண்டும்.
இளவரசே,
அண்ணா, நான் சென்று படிப்படி முடித்துவிட்டு நம்முடைய தாயகம் திரும்புவரை நம்முடைய தந்தைக்கும் தாய்க்கும் எந்தவித குறையும் வரக்கூடாதுண்ணா.
தம்பி தம்பி, நம்முடைய தாய் தந்தைக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம நான் பாத்துக்கிறேன்டா.
அண்ணா,
தம்பி, நீ எங்க போறேன்?
அயல்நாடு.
அயல்நாடு போறேன்.
ஆமா
எதுக்காக போறேன்னா இந்த அண்ணன் போல் படிக்க தானே போறேன். ஆனால் ஒரு தம்பி கவனம் முழுவதும் படிப்பு தான் இருக்கணும்.
சரி அண்ணா,
தம்பி, மீண்டும் நம் மணிப்பூர் நாடு திரும்போது அந்த அண்ணனை போல் வெற்றியோடு நாடு திரும்பி புறப்படு புறப்படு புறப்படு.
திரும்பும்போது அப்படியா போயிட்டு வரட்டுமா?
ராகவா
பாத்து பத்திரம்டா.
தளபதியாரே, அப்பா ஜாகிரதப்பா.
மகனே, சென்று வாடா. உன் பிடிவாதை நான் மாற்ற முடியாத.
அப்பா, அண்ணனுக்கு திருமணம் செய்து வச்சு கண் குளிர பாருங்க.
ஆமாண்டா.
போயிட்டு வரேன். ஏய் வரட்டுமாடா?
போயிட்டு வாங்க ஐயா, போயிட்டு வாங்க,
ஏ பாத்து பத்திரம்டா, பாத்து பத்திரமா போயிட்டு வாடா.
ஏய் மரகதவல்லி, கொஞ்சம் கூட கால தாமதம் செய்யக்கூடாது.
என்னங்க? ஆமா ஆமா
இன்றா இப்போத புறப்பட வேண்டும்.
ஆமாங்க.
ராஜாவுக்கு பெண் பார்க்க வாடி.
எங்க போறீங்க?
உனக்கு பெண் பார்க்கடா
ஓஹோ, எனக்கு பெண் பார்க்க போறீங்களா? அம்மா அப்பா, அப்படி ஒரு கஷ்டமான வேலையை உங்களுக்கு தேவையில்லை.
என்னடா
ஏனென்றால்
பெண்ணு நானே பாத்துரும்பா.
நீயே பாத்துட்டியா?
ராஜா, பெண்ணை நீயே பார்த்துட்டியா?
ஆமா
எந்த நாட்டு இளவரசியை தேர்ந்தெடுத்தாய் மகன்?
அப்பா, நான் பார்த்துக்க பெண்ணு எந்த நாட்டு இளவரசி கிடையாது, படிச்சவன் கிடையாது, பணக்காரும் கிடையாது. நான் பார்த்துக்க பெண் யார் தெரியுமா?
யார்?
நம்முடைய மணிபுரி நாட்டிலே
ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த ரோஜா என்ன பெண்ண காதலிக்கிறேன்.
லவ்ல இறங்கிட்டியா நீ?
லவ் ஆயிட்டு தம்பி.
ராஜா, என்னடா இப்ப எப்படி காரியத்தை செய்து கொண்டிருக்கிறியடா? நீ யாரு? நாட்டு இளவரசனடா. நம்ம யாரு? நம்முடைய தகுதி என்ன? ஆட்சி என்ன? அந்தஸ்து என்ன? கௌரவம் என்ன? எனக்கு மருமகளா வரக்கூடிய ஒரு நாட்டு இளவரசி தான் வரணும். நம்மகிட்ட ஊதிட்டு வாங்கி பிழைக்கக்கூடியவா அவ எனக்கு மருமகளா? கூடாது மகனே, கூடாது.
ஓஹோ அப்பா இருங்க, இப்பதான் உன் புரியுது உங்க சுயநிலை என்னன்னு. ஏழ்மையான குடும்பத்தை பிறந்த பெண்ணை திருமணம் செய்துக்கிட்டா உங்க இருவரும் கௌரவ குறைச்சலா இருக்குதான் வேணா சொல்றீங்க.
ஆமாடா.
அப்பா வாழ போடுப்பா. அந்த ஏழை பெண்ணை பணத்தை பார்க்காதீங்க, அந்த ஏழை பெண்ணை மனசு பாருங்கப்பா. அம்மா அம்மா அம்மா, நீங்க சொல்லுமா அப்பாக்கு.
ஏண்டா டேய், அப்பா சொல்வது கேளுடா. அந்த ரோஜா மறந்துடுறா. டேய், உனக்கு நல்லது ஒரு இளவரசியா பாத்து உனக்கு திருமணம் செய்து வைக்கிறோம். அந்த ரோஜாவை மறந்துடுறா.
அம்மா அப்படி சொல்லாதம்மா.
என்னடா?
ஏனென்றால் ஒரு பெண்ணின் மனசு இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது அம்மா, நான் சின்ன வயசுல இருந்து எதை கேட்டாலும் இருவரும் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க. அப்படிங்கும்போது நானே ஒரு ஏழை பெண்ணை காதலிக்கிறேன். அந்த ஏழை பெண்ணோட ஏழு பேர் சேர்த்து வச்சிருமா?
டேய், என்னால முடியாதுடா. நீ அந்த ரோஜா மறந்துடுறா. டேய், வேணாம்டா.
அப்படி என்றால் இது உங்க முடிவா?
டேய் ராஜா, நீ யார்?
நீ மலை, அவன் மது. நீ கோபுரம், அவன் குப்பைமேடு. நீ சந்தனம், அவன் சாக்கடை. மறந்து விடு அந்த ரோஜாவை, மறந்து விடு.
இதுதான் முடிவா? இதுதான் முடிவுனா ஏன் முடிவு கேட்டுக்கப்பா.
அந்த ஏழை பெண் ரோஜா மட்டும் எனக்கு திருமணம் செய்து வைக்கலனா சத்தியமா சொல்றமா, என்ன உயிரோட பார்க்க.
ஐயா செத்துட்டு வராமே, ஐயா செத்துட்டு வராமே, ஐயா இளவரசர்.
டேய்,
விடலாம்டா, ஜனத்தை வாயை மூடுடா. வாயை கைவிடா, நாசக்காரன்.
வாய மூடுறா.
உன் வாயை போயிடும்.
அம்மா இளவரசர் செத்துட்டு வராமே.
வாய மூடுறா.
அம்மா தண்ணி போற மாதிரி மரம் மாதிரி விடுங்கம்மா.
என்னடா சொல்ற? கம்முனு இருடா டேய்.
வாயை மூடுறாங்க. அப்படி தான் வாய் வார்த்தை.
ஒரு வேளை கேட்டுப்பா.
ஏன் யார்
ஒரு வேளை தெரிச்சுட்டா.
உனக்கு வேற எதனா ஆயிட போதுங்க.
ஐயா
இறந்து விடுவேன் என்று சொன்னதுக்கு எனக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்குது.
என்னங்க சொல்றீங்க?
என் மகன் செத்துட்டான். கம்னாடி.
ஆமாங்க, ஒரு வேளை செத்துட்டான்.
டேய்,
அப்பா, அவரது விருப்பப்படியே அந்த ஏழை பெண் ரோஜாவை திருமணத்தை முடித்து வைப்பதுதான் நல்லது.
உங்களுக்கு சம்மதமா?
எனக்கு சம்மதம் மகாராணி.
ஏடி மரகத உன் விருப்பம் என்ன?
என்னங்க என்னங்க, அந்த ரோஜாவுக்கும் நம்மளுடைய மகனுக்கும் திருமணம் செய்து வச்சிருந்தாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
சரி, உனக்கு விருப்பம் இல்லை, நான் மறுபடியும் சொல்ல போகிறேன். ராஜா, எனக்கு விருப்பம் தான், சம்மதம் தான்.
அப்பா உண்மையாகவா?
ஆமா,
அப்ப அந்த ஏழை பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைக்கிறீங்க.
கண்டிப்பா செய்து முடிக்க சொல்றேன்.
அப்பதான்
அப்பா இப்பதான் மனசு ரொம்ப சந்தோஷமா இருப்பா. ஏனென்றால் நான் ஒரு ஏழை பெண்ணை காதலிக்கிறேனே, நீங்க இருவரும் சம்மதிப்பீரோ? சம்மதிக்க மாட்டேது எனக்கு. எப்படியோ ஒன்று உங்கள் இருவரும் சம்மதி கிடைத்து விடுது. அப்பா இந்த சந்தோஷம் செய்தியே என் அருமை காதலி ரோஜா கேட்டனா ரொம்ப சந்தோஷம் வருவா.
ஆமா.
இப்பதான் போறேன், என் அருமை காதலி ரோஜா பாக்குறேன், என் ரோஜா அப்பா சொல்லிட்டு வரேன்.